கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஏங்க நாங்க எப்படி இருக்கோம்னு உங்களுக்கு தெரியாதாங்க? ரெண்டு பக்கத்துல ரெண்டு சிங்கத்துக்கு நடுவுல இருக்க மாதிரி மாட்டிட்டு இருக்கோங்க. நிச்சயமா எனக்கு தெரியுது. நம்ம பேசும்போதே ராகு உங்களை எவ்வளவு பயமுறுத்தி வச்சிருக்காரு இந்த ராசியை பார்த்து. காலபுருஷனுக்கு பதினொன்னாவது வீடு, சந்தோஷத்தை மட்டுமே சுகத்தை மட்டுமே அனுபவிக்க பிறந்த ராசி எனக்கு அப்படியே தலைகீழா மாறிடுச்சுங்க. எதிரிக்கு கூட கருணை காட்டக்கூடிய ராசியா இருந்த நீங்க இன்னைக்கு அட போங்க வாழ்ந்து என்னங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி தன்மை ரொம்ப அதிகமா வந்துருச்சு. நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் மத்தவங்க பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா நான் மட்டும் அப்படியே இருக்கேன். இன்னைக்கு கடவுளோட அனுகிரகம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. சில சமயம் அதுவே எனக்கு தோணுது, கடவுள் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோ மனக்கவலைகளோட ஒரு ஒரு நாட்களையும் கடந்துட்டு இருக்கீங்க. வாழ்க்கை எங்க ஆரம்பிச்சனோ அதே இடத்துல நிக்கிறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போனேன். இன்னைக்கும் அந்த காசுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதுல ஏமாறக்கு ஒண்ணுமே இல்லைங்க. எல்லாமே நான் பண்ணுனதுதான். நிறைய ஏமாந்துட்டேன் வாழ்க்கையில. எவ்வளவு உஷாரா இருந்தும் இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ராகு பாருங்க ராசியில, ஐயோ என்னடா இப்படி ஆயிட்டோமே நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நாட்களும் வலிகளோடையும் வேதனைகளோடையும் கடந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பு சொந்தங்கள். ஏமாளியா இருந்துட்டோம், இப்படி நீங்களாம் செல்ஃபிஷா இருக்கீங்களே, அப்பா அம்மா முதல் கொண்டு செல்ஃபிஷா இருக்காங்களே, உங்களை நான் செல்ஃபிஷா பார்த்தேனா? பார்க்கவே இல்லை. எனக்குன்னு ஏதாவது வாங்கிட்டேனா? வாங்கல. கும்பத்தை பொறுத்தவரை மற்றவங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுனாலேயே தன்னுடைய நாட்களை கடந்துட்டாங்க. இன்னைக்கு உஷாரா என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது தான் நிறைய பிரச்சனைகள் தெரிய வருது. கூட பிறந்த சகோதரா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், அம்மாவே இன்னைக்கு தம்பி தான் முக்கியத்துவம்னு ஓடுறாங்க. ஆனா நீங்க பாத்தீங்களா தம்பி முக்கியம் அம்மா முக்கியம்னு எதுவுமே பார்க்கல. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்த்தீங்க. இன்னைக்கு அவங்க எல்லாருமே உங்களைய கண்ணுக்கு எதிராக ஆயிரம் பிரச்சனைகளை டெய்லி உங்களுக்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லி பதில் சொல்லி நீங்களும் சடைஞ்சு போயிட்டீங்க. கம்பீரமா ஒரு ஒரு பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு மனசு தளராம இருந்தா இருக்கட்டுங்க, போனா போகட்டுங்க, யாரு வேணாலும் பேசட்டுங்க அப்படின்னு உங்களுக்குள்ளரே நீங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிருக்குங்க கும்பத்துக்கு. தைரியமா சொல்லலாம். எங்க போனாலும் காசுக்கு தாங்க மரியாதை, மனசுக்கு இல்லைங்க. நல்லதை நினைச்சு நல்லதை நினைச்சு நல்லதை நினைச்சு இன்னைக்கு ஓஞ்சு ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி மற்றும் கும்பலக்னம். நிறைய இன்னைக்கு தனி திறமையெல்லாம் எதுவுமே வெளிப்படல. எல்லாருக்கும் நல்லது செஞ்ச இன்னைக்கு யாருமே திருப்பி செய்யவே இல்லை. சொந்த பந்தங்களுக்கு நடுவுல பெரிய கெட்ட பெயர், அவமானங்கள் வாழ்க்கையில. என்னுடைய பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், அதுகளை நினைச்சு கூட நான் டெய்லி கவலைப்படுறேன். என்ன எஃபர்ட்ஸ் போடுறேன், அந்த எஃபர்ட்ஸ் எனக்கே திருப்பி பிரதிபலிக்க மாட்டேங்குது. நம்ம பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சொன்னோம், ராகு வரப்போறாரு, ரொம்ப கவனமா இருங்க, எல்லாத்தையும் கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க. இல்லை மேடம் அந்த மாதிரி இல்லை மேடம், நாங்க எப்படியோ வந்து பண்ணிடுவோம் மேடம், மேனேஜ் பண்ணிடுவோம் மேடம். இல்லைங்க ராகு வரப்போறாரு, அப்படியே அனைத்தையுமே நிறுத்தி அங்க வேடிக்கை பார்ப்பாருங்க, அரௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சுல பிறந்த ஜாதகம், சனீஸ்வர பகவான் அங்க இருக்குது. ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ராகு வரும்போது ஸ்டாப் பண்ணுங்க, குறைங்க பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னோம். இல்ல மேடம் அந்த மாதிரி எதுவும் வராதுங்க மேடம் அப்படின்னாங்க. இன்னைக்கு பாருங்க மேடம், நீங்க அன்னைக்கு சொல்லும் போது சொன்னீங்க, எனக்கு காதுலே உழுகல, இன்னைக்கு பாருங்க நான் அழுகிற மாதிரி ரோட்டு ஓரத்துல வந்து உட்கார்றேன், அது ஒண்ணுதான் மதிப்பு. ஜீரோ பேலன்ஸ் மேடம் இன்னைக்கு என்னோடது. நான் எப்படி இருந்தேன்னு நினைச்சு இன்னைக்கு பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க சொன்னதை நான் அன்னைக்கே நினைச்சிருக்கலாமோ, நான் ஃபாலோ பண்ணிருக்கலாமோ. எதுவுமே ராகு வந்து பாத்தீங்கன்னா உடனடியே அடிக்க மாட்டார், லேட்டா தான் அடிப்பார். ஆனா அடிச்சிட்டாருன்னா நம்மளை ஓரமா உட்கார வச்சிருவார். அந்த அளவுக்கு ராகுவோடையும் கேதுவோடையும் ரொம்ப பவர் அதிகமா இருக்கு. ஏன்னா பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் பேசும். அவர் நம்ம கோச்சாரம் கோச்சாரம்னு சொல்லும் போது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். அதை நம்ம ஒரு கிரகத்தை மட்டும்தான் பேசுறோம். பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோடைய பலம் பெற்று நிச்சயமா பலன் மாறுபடும். அது மட்டும்தான் நூறு சதவீதம் தீர்வாகும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இந்த கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சம்பாத்தியன்னு ஓடுறீங்க, ஏதாவது பண்ணி முண்டி அடிச்சு முன்னுக்கு வந்துடும்னு ஓடுறீங்க, எந்த வழியில இல்லை, திருப்பி ரெண்டு காலை பிடிச்சி இழுத்த மாதிரி தான் இருக்கு. வக்ரங்கிறது என்ன? பின்னோக்கி போறது. இப்போ நூறு ரூபாய்க்கு ஓடுறீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா கிடைக்குது, அந்த ஐம்பது ரூபா டெய்லியுமே கிடைச்சிட்டு இருக்கு, நான் ஓடணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விரத்தி தட்டிடுது. போதுண்டா சாமி, என்னப்பா முடியல அப்படிங்கிற மாதிரி. இது எதுக்குங்க டெய்லி டெய்லி இதை போட்டு எஃபர்ட்ஸ் போட்டே இருக்கிறது, இந்த நூ அந்த ஐம்பது ரூபா சாதாவே கிடைக்குது, எதுக்கு எஃபர்ட்ஸ் போடணும் அப்படிங்கிற விரத்தி தன்மை ரொம்ப அதிகமா இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தினால இதெல்லாமே நிச்சயமா மாறுபட போகுது. பொருளாதாரத்துல சேமிக்க முடியாத நபர்கள்லாம் இனி சேமிப்பீங்க. ரெண்டாம் இடம் குடும்பத்தோடைய எஃபர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டே இருக்கேன். என் மனைவி வந்து பிரிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு, பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, பேசியே ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக பிரிஞ்சிருக்கீங்க. பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாம என்னுடைய குடும்பம் போச்சு மேடம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்க்கலாம். இப்பதாங்க ப்ராப்ளம், இப்பதாங்க தசாபுத்தி வந்திருக்கு, இப்பதான் அட்டாக் பண்ண போகுது, அப்ப உங்களோட குடும்பத்தை காப்பாத்துங்க, செக்யூர் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது அவங்க அந்த நேரத்துல அசால்ட்டா இருந்துடுறாங்க. இப்போ ஒரு கிரகம் அப்படின்னு அடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அழுகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். நின்று நம்ம வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எதுவுமே செய்ய முடியாது. இப்ப பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து நிச்சயமாக நம்ம அசால்ட்டா இருந்துட்டோமா அப்படின்னா பலன்கள் எல்லாமே அப்படி கசா முசா நடந்து நம்ம வேடிக்கை மட்டும்தான் பாக்குறத பார்க்க முடியும். எல்லாம் நடந்துட்டே இருக்கு மேடம், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, சொத்தெல்லாம் என் கண்ணாடியே அழியுது மேடம் அப்படின்னு சொல்ற அந்த கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்திற்கு இனி சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஏதாவது ஒரு வழியில ஒரு மாற்றம் கிடைக்கும், பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம் கிடைக்கும், ஒரு ஆதரவு ஸ்தானம் பலப்படுது. அப்ப இது இல்லைன்னா இது பண்ணிக்கலாம் வா அப்படின்னு உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கை பிடிச்சி தூக்குறத நிச்சயமா பார்க்கலாம். ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய ராசியில பிறந்த நீங்க அவ்வளவு சீக்கிரம் சனீஸ்வர பகவான் கை விட்டுற மாட்டாரு. அது ஏன்னா காலபுருஷனுக்கு பதினொன்னாவது வீடு, இங்க எந்த கிரகம் நின்று தசாபதி நடத்தட்டும், நம்ம ஜெயிச்சிடலாம் வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு பெரிய ஏற்றத்தை நிச்சயமா கொடுப்பார். இப்ப இனி வரக்கூடிய காலங்களும் ஒரு மாற்றத்திற்கு ஒரு யோகத்துக்கு கொடுக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது சனீஸ்வர பகவான்கிற ஒரு கிரகத்தோடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் தான். பிறந்த கால ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக பலன் மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி, வணக்கம்.